வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கள்ளக்குறிச்சி மந்தைவெளியில் திமுக சார்பில் தமிழக முதல்வர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் ரிஷிவந்தியம் திமுக எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் கள்ளக்குறிச்சி அதிமுக செயலாளர் குமரகுருவுக்கு சவால் விட்டு பேசினார்.
இப்ப சொல்றேன், இந்த மேடையில இருந்து இந்த தேர்தலில் நீ வா களத்துல, நான் இந்த தேர்தலில் ஒண்ணு நீ யார வேணாலும் வேட்பாளரா போடு, தோக்கடிக்கலன்னா நான் என் பதவி ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுறேன். நீ செய்வியா? தெம்பு இருந்தால் நாளைக்கால அறிவி. இந்த பாராளுமன்றத்தில் எங்க தலைவர் யார வேணாலும் அறிவிக்கட்டும். நாங்கள் வெற்றி பெறவில்லை என்றால் நான் என் எம்எல்ஏ பதவி, மாவட்ட செயலர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுறேன். நீ வரியா சார் போட்டிக்கு? நீ போட்டிக்கு வாருங்கள், நீங்கள் செய்த திட்டங்களை சொல்லுங்கள், சாதனைகளை சொல்லுங்கள், நாங்கள் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டுங்கள். அப்ப மக்கள் ஒன்னு ஆதரிச்சுன்னா நாங்களே வாழ்த்து சொல்லுவோம், ரைட், வாழ்த்துக்கள் அப்படின்னு.
ராமநாதபுரம் கீழக்கரை பருத்திக்கார தெருவை சேர்ந்தவர் சம்சுதீன். இவர் ISI அமைப்புடன் தொடர்பில் இருந்ததாக வழக்கு உள்ளது. பெங்களூரு குண்டுவெடிப்பில் சம்சுதீனுக்கு தொடர்பு இருக்கலாம் என NIA சந்தேகிக்கிறது. இதையடுத்து 10 பேர் கொண்ட NIA குழுவினர் இன்று கீழக்கரைக்கு 2 கார்களில் வந்தனர். கீழக்கரை பருத்திக்கார தெரு மற்றும் கிழக்கு புது தெருக்களில் உள்ள சம்சுதீன் மற்றும் அவரது மகன்களின் வீடுகளில் ரெய்டு நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சைனா ராக்கெட் புகழ் என எதிர்க்கட்சியினரால் அன்போடு அழைக்கப்படும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு பேசினார்.
எடப்பாடி அவனை பத்தி பேசவே வேண்டியதில்லை, அவன் முடிஞ்சு போச்சு. இதோட கட்சி அவுட், இதோட கட்சி அவுட்டு. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அடுத்த கட்சி இருக்குமாங்கிறது, அதிமுக இருக்குமாங்கிறது சந்தேகம். சில பேர் மேலே போட்டு அவன் இவன் அவன் இவன் பேசுறான். பேசிட்டு போ, என்ன வேணாலும் பேசுப்பா, நீ என்ன பேசுவ பேசு. அடுத்து இங்கதானே வந்து நிக்கணும் எங்க கிட்ட. அதனால எடப்பாடி முடிஞ்சு போச்சு. மற்றது பத்தி சொல்ல முடியல. டிடி இருக்காரு, ஓபிஎஸ் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இவங்கெல்லாம் சேர்ந்து கூட்டணி போட்டுக்கிட்டு நம்ம ஏற்க வேண்டிய சபதம் என்னன்னு சொன்னா, இதுவரை நல்லா பணியாற்றிருப்பீங்க, ஒற்றுமையா பணியாற்றணும். பணியாற்றுறது மட்டும் இல்ல, ரெண்டு வேட்பாளரும், எடப்பாடி வேட்பாளரும் பிஜேபி வேட்பாளரும் டெபாசிட்டை காலி பண்ணக்கூடிய பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற சபதத்தை ஏற்று நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டு நன்றி உரையோடு.
.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே உள்ளது கிளன் ராக் வனப்பகுதி. பந்தலூர் பஜாரில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த பகுதியில் காட்டு நாயக்கர் சமுதாய பழங்குடியின மக்கள் வசிக்கின்றனர். கிராமத்திற்கு செல்ல சாலை வசதி இல்லை. வன விலங்குகள் நடமாட்டம் மிகுந்த ஒற்றையடி பாதையை பயன்படுத்தி வருகின்றனர். இப்பகுதி மக்கள் வெளியில் வர முடியாமல் தங்கள் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுக்காமல் இருந்தனர். இதை அறிந்த வட்டார மருத்துவ அலுவலர் கதிரவன் மேற்பார்வையில் சொட்டு மருந்து கொடுக்க குழு அமைக்கப்பட்டது. இதன்படி கொளப்பள்ளி அரசு ஆரம்ப சுகாதார நிலைய டாக்டர் ராதிகா, சுகாதார ஆய்வாளர் கௌரி சங்கர், செவிலியர் வனிதா உள்ளிட்டோர் வனத்துறையினர் பாதுகாப்புடன் காட்டு வழியாக கிராமத்திற்கு 10 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்றனர். அங்கு பழங்குடி மக்களுக்கு சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தியதுடன் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுத்தனர். மேலும் கிராமத்தில் உள்ள பழங்குடியின மக்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து மருந்துகள் வழங்கி ஆலோசனையும் வழங்கப்பட்டது. வனவிலங்கு நடமாட்டம் உள்ள 10 கிலோமீட்டர் தூரம் சுகாதாரத்துறையினர் நடந்தே சென்று பழங்குடியின குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுத்தது மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது.
ஆகலல்ல, நவம்பர் 24 இந்த வருஷத்தோட இதை முடிச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த மாத்திரை அடுத்த வருஷம்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்க கூடாது, சரியா?
இன்னும் ஒரு வருஷம் இருக்கு.
கொண்டு கட்டஸ்மா
கை காமிங்க, விரல் காமிங்க.
சத்து மாத்திரை எல்லாம் கொடுத்துட்டு போறோம்.
எங்கள் வீட்டுக்கு வந்துடு, நானும்.
இதெல்லாம் சத்து மாத்திரை டெய்லி ஒண்ணு ஒண்ணு நைட் நைட்டு போட்டுக்கிட்டோம். இது வந்து தலைவலி மாத்திரை, சரிங்களா? காய்ச்சல் தலைவலி இருந்துச்சுன்னா இந்த மாத்திரை வந்து போட்டுக்கிட்டோம். இந்த மாத்திரை வந்து போட்டுக்கோங்க, சரியா? இது காய்ச்சல் தலைவலி வந்தா மட்டும் இந்த மாத்திரை எல்லாம் ஒண்ணு போட்டுக்கோங்க. அவங்களுக்கும் கொடுக்கலாம், சரிங்களா? சின்ன குழந்தைக்கு மட்டும் கொடுக்க கூடாது, சரியா?
தமிழகத்தில் போதைப் பொருளை நிரந்தரமாக ஒழிக்க கோரி ஹிந்து முன்னணியின் மாணவர் அமைப்பான ஹிந்து இளைஞர் முன்னணி சார்பாக கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் சதீஷ் தலைமை வகித்தார். கோட்டச் செயலாளர் பாபா கிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். மாநில அமைப்பாளர் ராஜேஷ் பேசினார். ஹிந்து இளைஞர் முன்னணியைச் சேர்ந்த திரளான தொண்டர்கள் இதில் பங்கேற்றனர்.
தெய்வீக தமிழகம் இன்றைக்கு தள்ளாடும் தமிழகமாக மாறிட்டு இருக்கு. திட்டமிட்ட ரீதியில் மாணவர்களை, இளைஞர்களை குறிவைத்து இந்த போதை பழக்கத்திற்கு ஆளாக்கி போதை மருந்துகளை சரளமாக கிராமம் வரைக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வலைப்பின்னல் மாதிரி, நெட்வொர்க் மாதிரியான ஒரு விஷயம் இன்றைக்கு தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கு. மிகப்பெரிய அதிர்ச்சியை, வேதனையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. இதில் பார்க்கும்போது எல்லா துறைகளைச் சேர்ந்தவரும் ஒரு இக்கோ சிஸ்டம் மாதிரி, எல்லா ஒரு திரைத்துறையை சேர்ந்தவர்கள், சினிமா துறையை சேர்ந்தவர்கள், இவர்களுக்கு பின்புலமாக இந்த அரசியல்வாதிகள் இவரெல்லாம் சேர்ந்து இந்த போதை மாஃபியாக்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியை செய்யக்கூடிய வகையில் இது ஒரு பெரிய நெட்வொர்க்கிங் சிஸ்டமாக இருக்குது.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் புதுப்பேட்டை வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் பருத்தி ஏலம் நடைபெற்றது. இங்கு 691 விவசாயிகள் தலா 100 கிலோ கொண்ட 1619 குவிண்டால் பருத்தியை விற்பனைக்காக கொண்டு வந்தனர். 24 வியாபாரிகள் பருத்தியின் தரத்திற்கு ஏற்ப விலை நிர்ணயம் செய்தனர். பிடி ரகம் குவிண்டால் 7069 முதல் 7819 ரூபாய், TCH ரகம் குவிண்டால் 9689 முதல் 11889 ரூபாய் மற்றும் கழிவு பருத்தி 3689 முதல் 5789 ரூபாய் வரை விற்பனையானது. மொத்தம் 1,12,00,000 ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெற்றது. கடந்த வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் பருத்தி வரத்து அதிக அளவில் இருந்தது. விலையில் மாற்றமில்லாமல் இருந்ததால் விவசாயிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.